Hi hello guys, this is ditto ditto daily vlog உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்கள். நம்ம ஃபேமிலியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, காலையிலேருந்து நான் சாயங்காலம் வர என்னெல்லாம் பண்ணினேன், என் பிள்ளைக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் விளாண்டு ஈவினிங் டீ ஸ்நாக்ஸ் வர என்ன பண்ணேன்னு இதில் காணிச்சிருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் வச்சு பேச போகிறோன்னா, இன்றைக்கி டைரெக்டாகவே டாபிக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் வச்சு பேச போகிறோன்னா, ரொம்ப காரசாரமான டாபிக் தான் சொல்லணும். ஒரு காலத்தில் மாமியார் மருமகள் ரிலேஷன்ஷிப் எப்படி இருந்தாலும் பிரச்சனைக்குரிய ரிலேஷன்ஷிப்பாக இருந்திருக்கும். இப்போ என்னன்னா அவங்களுக்கு கூட ஒத்து போயிடுது. ஆனால் இந்த மருமகளுக்கும் நாத்தனாருக்கும் தான் ஒத்து போக மாட்டேங்குது. அந்த டாப்பிக்கை வச்சு தான் நம்ம இன்னைக்கு பேச போகிறோம். இந்த இதை வச்சு எப்படி ரிலேஷன்ஷிப்பை ஸ்மூத்தாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை பேசியிருக்கேன். நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன மருமகள் இல்லாமல் நாத்தனார் இல்லாமல் ரெண்டு சைடு இல்லாமல் ஒரு தேர்ட் பர்சனை வச்சு தான் இந்த வீடியோவில் நான் பேசுகிறேன். ஏன்னா நான் இங்கே மருமகள் கெட்டவங்க இல்லை நாத்தனார் கெட்டவங்க அப்படின்னு யாரை வச்சு தனிப்பட்ட முறையில் பேச போகிறதில்ல. ரெண்டு பேருக்கு இடையே எதனால பிரச்சனை வருது, ரெண்டு பேரும் சைடில் என்ன தப்பு இருக்கு, இது எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோல பேச போறோம். ஃபர்ஸ்ட் நாத்தனார் சைடில் பேசலாம். உங்களுக்கு மேரேஜ் ஆகி உங்க ஹஸ்பண்ட் வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் உங்க அண்ணன் தம்பிக்கு மேரேஜ் ஆக இருக்கும் இல்ல, அதுக்கு முன்னாடி வரையும் அது நீங்க என்ன சொல்லுவீங்க, அம்மா வீடுன்னு சொல்லுவீங்க. என்னங்க, ஏன்னா அண்ணனுக்கு தம்பிக்கு கல்யாணம் ஆச்சுன்னா அது எங்க அம்மா வீடு இல்லைன்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டேன்னா, அப்படி அம்மா வீடு இல்லைன்னு சொல்ல முடியாது, அப்பவும் உங்க அம்மா வீடு தான். ஆனா அம்மா வீடு சேர்த்து அது அண்ணி, அதாவது உங்க அண்ணன் ஒய்ஃப் இல்லைன்னா தம்பி ஒய்ஃப் வராங்க இல்ல, அவங்களுக்கும் அது வீடு தான். ஸோ நீங்க இந்த ரெண்டு பேருக்குள்ள ஈக்குவலா நிக்கணும். உங்க அம்மாவுக்கு எப்படி வீடுன்னு சொல்றீங்களோ அது உங்க அண்ணிக்கும் அந்த வீடு தான். இப்ப நீங்க மேரேஜ் பண்ணி போறீங்கல்ல, உங்க மாமியார் வீடு அது உங்க வீடுன்னு தானே சொல்றீங்க. அப்ப உங்க அண்ணிக்கும் உங்க அம்மா வீடு தானே வீடு. இல்ல அது விட்டுட்டு இது என் அம்மா வீடு என் வீடு, இது நீங்க ஒரு கெஸ்ட் மாதிரி தான் அந்த மாதிரி நீங்க ட்ரீட் பண்ணா அந்த இடத்துலதான் பிரச்சனை ஆரம்பிக்குது. அவங்க வரும்போது ஏற்கனவே ஒரு பயத்தோட தான் வருவாங்க, ஐயோ புதுசா ஒரு இடத்துக்கு போறோம், என்ன நடக்கும் யாது நடக்கும் அப்படின்னு. அப்போ நீங்க அவங்க புதுசா ஒரு லைஃப்ல என்டர் ஆகும்போது அதுக்குன்னு ஃப்ரீடத்தையும் ரைட்ஸையும் நீங்க கொடுங்க. அதே சமயம் அவங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, உங்களுக்கு அந்த எந்த ரைட்ஸும் இல்ல, நீங்க வந்து அவங்களுக்கு அடிப்பணிஞ்சிருக்கணும், இறங்கி போகணும், அந்த வகையில நான் எதுவுமே சொல்லல. பட் என்னன்னா அவங்களுக்கான ரைட்ஸ் அவங்களுக்கு நீங்க கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கான ரைட்ஸ் உங்களுக்கு வரும். நீங்க ஒரு நாத்தனாரா உங்களுக்கான ஒரு மரியாதையை ஒரு ஃப்ரெண்ட்லியே எதிர்பாருங்க. அதை விட்டுட்டு நாம இல்ல நீ கீழே எனக்கு அப்புறம் தான் நீ இந்த வீட்டுக்கு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு ஆர்டரா பண்ணும்போது அங்க நீங்க பிரச்சனை. அதாவது நீங்க ரெஸ்பெக்ட் பண்றது, உங்களை ரெஸ்பெக்ட் பண்றது கிடைக்காது. நீங்க எவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் எவ்வளவு விட்டு கொடுத்தாலும் அக்கா தங்கச்சி மாதிரி இருக்கலாம் அப்படின்னு நினைச்சாலும் கண்டிப்பா இருக்க முடியாது. அதான் ஃபேக்ட். ஏன்னா இந்த ரிலேஷன்ஷிப்ல நேச்சர் அந்த மாதிரி.
அதுக்குன்னு சொல்லிட்டு எதிரியா இருக்க சொல்ல தேவையில்லை. நீங்க அந்த ரிலேஷன்ஷிப்பை ஃப்ரெண்ட்லியா கொண்டு போங்க. ஒரு ஃப்ரெண்டா, ஒரு அக்கா தங்கச்சியா கூட நினைக்கண்டா, ஒரு ஃப்ரெண்டா, ஒரு புதுசா ஒரு கல்யாணம் ஆயிட்டு கொண்டு போயிருங்க. எடுத்து விட்டு இவ எங்க அண்ணி, என் தம்பி ஒய்ஃபு, இவ எனக்கு எதிரி அப்படின்னு மூவ் பண்ணாம புதுசா ஒரு பழகுத ஒரு ஃப்ரெண்டு, அவங்க கிட்ட நம்ம எப்படி பழகுவோம், எப்படி பேசுவோம் அப்படின்னு. இப்ப நம்ம காலேஜ் போறோம், புதுசா நமக்கு பக்கத்துல ஒருத்தங்க இருப்பாங்க, அவங்கள்ட்ட மூவ் ப எப்படி மூவ் பண்ணுவோம், எப்படி நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை இது கொண்டு போவோம், அந்த மாதிரி ரிலேஷன்ஷிப்பை கொண்டு போங்க. அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், உங்க அம்மா கிட்ட அவங்கள வச்சு பேசாதீங்க. ஏன்னா உங்க அம்மாவும் அவங்களும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப்ல இருப்பாங்க. ஏன்னா இப்ப காலத்துல நிறைய மாறிட்டாங்க. எல்லா மாமியாரும் மோஸ்ட்லி மருமகள்கிட்ட ஒரு ஃப்ரெண்ட்லியா இருப்பாங்க. அவங்களுக்கு ஏத்த மாதிரி ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங்கா போவாங்க. ரெண்டு பேருக்கும் மனசுக்குள்ள குறை இருக்கும், இல்லாம இருக்காது. எல்லா உரையிலும் நேச்சர் தான், குறை இருக்கும். அப்போ உங்க அம்மா வந்து அது யார்கிட்ட ஷேர் பண்ணுவாங்க? அவங்க தங்களுடைய குறைய மகளான உங்கள்கிட்ட தான் குறை சொல்லுவாங்க. உடனே நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, ஐயோ எங்க அம்மா காலு என்ன அநீதியே நடந்துச்சு, கோவமா போய் கொந்தளிக்கும் போது அது உங்களுக்கு தான் ஒரு பிரச்சனையா மாறும். இப்ப உங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்கீங்க, உங்க அம்மா உங்க அண்ணியை வச்சு ஒரு சின்னதாட்டு ஒரு குறை விஷயம் மட்டும் சொல்லி தராங்க. பட் அதை உங்க அண்ணிட்ட காமிச்சிருக்க மாட்டாங்க, மனசுல இருக்கிறத உங்ககிட்ட ஷேர் தான் பண்ணியிருக்காங்க. நீங்க அதை என்ன செஞ்சிருவீங்க, அதை கொந்தளிச்சு உங்க அண்ணிக்கிட்ட அதை ரியாக்ட் பண்ணி ஒரு பிரச்சனையா ஆயிடும். அதுவே நீங்க வீட்டுக்கு கிளம்பிடோன்ட்டா நீங்க உங்க அண்ணியும் அம்மாவும் நல்லா தான் இருப்பாங்க. கடைசியில வில்லியாதது நீங்க தான். இது நமக்கு தேவையா சொல்லுங்க? உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்க நல்லபடியா தான் இருப்பீங்க உங்க அண்ணிக்கிட்ட. ஆனா இந்த மாதிரி ஒரு உங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்றேன், உங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு நீங்க இதை சொல்றதுனால எனக்கு ரைட்ஸ் இருக்கா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு பிரச்சனை ஆயிடும். அதனால மாமியார் மருமகள் நான் இன்னைக்கு அடிச்சுப்பீங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவேன், நான் இன்னைக்கு விட்டுருங்க, வீட்டு வேலையில ஒண்ணு சொல்ல போறேன்னு சொல்லி அது எனக்குன்னு ரைட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கே ஒரு பிரச்சனை ஆயிடும். ஸோ மாமியார் மருமகள் என்னைக்காச்சும் அடிப்பீங்க, நாளைக்கு சேர்ந்துருங்க, என்ன விட்டுருங்க, நான் இன்னைக்கு விட்டுட்டு நாளைக்கு கிளம்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியா எடுத்துட்டு போயிருங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணி பாருங்களேன், என்னோட நாத்தனார் மாதிரி யாருமே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி உங்களை அண்ணியும் உங்களை புகழுவாங்க. சரி அதெல்லாம் இருக்கட்டும், நாத்தனார் சைடு மட்டுமா பிரச்சனை வருதா அதையும் கேட்டீங்கன்னா இல்ல, மருமக சைட்லயும் பிரச்சனை வருது. அது என்ன பிரச்சனைன்னு பார்க்கலாம். ஸோ மருமகளா இருக்க உங்களுக்கு வேண்டி தான் பேச போறேன் பாருங்க. இப்ப மேரேஜ் ஆயிட்டு ஒரு வீட்டுக்கு போகும்போது அப்ப மாமியாரும் சரி நாத்தனார் சரி நமக்கு வில்லியா தான் இருப்பாங்க, எதிரியா இருப்பாங்க. அந்த மாதிரி எண்ணத்தோட போகாதீங்க. நமக்கு காலம் காலமாய் நாத்தனார் மா பிரச்சனை தான் பண்ணுவாங்க, மரு மாமியார் தான் பிரச்சனை பண்ணி இருப்பாங்க அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்கோம். அப்படி நம்ம எண்ணம் ஆட்டோமேட்டிக்கா அப்படி இருக்கும். நம்ம அதை உடைப்போம். காலம் நிறைய மாறிச்சு, எல்லாரும் அவரவருக்கு லைஃப்பை வாழட்டும். ஸோ அப் நம்மளும் அந்த மாதிரி போகும். நமக்கு உண்டான ஸ்பேஸை கொண்டு போவாங்க, அவங்களுக்கான ஸ்பேஸை நம்ம கொண்டு போவோம். அதே சமயம் நம்ம போனதுமே அந்த இடத்துல ஃபர்ஸ்ட் பிளேஸ் நமக்கா இருக்கணும், நாத்தனார் இடத்த நம்ம பிடிக்கணும், மாமியார் இடத்த நம்ம தான் பிடிக்கணும் அப்படின்னு போகாதீங்க. நீங்க ஒரு மருமகளா போறீங்க, அதுக்கான ஒரு ஃபர்ஸ்ட் பிளேஸ் கிடைக்குதா? மருமகள்னா அதுக்கான பிளேஸ் உங்களுக்கு கிடைக்குதா? ஓகே, ஏன்னா அவங்க உனக்கு அந்த பிளேஸ் கிடைச்சாலே போதும். இப்ப உங்களுக்கு என்ன பயமோ அதே மாதிரி தான் நாத்தனாருக்கு இருக்கும். ஐயோ! நம்ம அண்ணனையும் நம்ம தம்பியையும் நம்ம கிட்ட பிரிச்சுடுவாங்களோ அப்படின்னு. ஏன்னா நம்ம இப்பதான் புதுசா போறோம். பட் இருபது, இருபத்தஞ்சு வருஷமா ஒண்ணா இருந்திருப்பாங்க இல்ல. ஸோ அவங்களுக்கு அந்த பயம் இருக்கிறது நியாயம் தானே. ஸோ அந்த பயமே வேண்டாம். உங்க அண்ணன் உங்களுக்கு தான். அண்ணன் முறையில உங்களுக்கு தான், கணவர் முறை எனக்கு. அந்த நம்பிக்கை அவங்களுக்கு நீங்க குடுங்க. இத்தனை வருஷமா வீட்ல அண்ணன் ஒரு நாள் இருந்துட்டு புதுசா கல்யாணம் ஆகி வந்ததுக்கு அப்புறம் நிறைய சேஞ்சஸ் அண்ணன்கிட்ட இருக்கும். அதை அவங்களுக்கு ஏத்துறதுக்கு கஷ்டமா தான் இருக்கும். ஸோ நீங்க அந்த இடத்துல பேலன்ஸ் செய்ய பாருங்க. இப்ப இத்தனை நாள் உங்க ஹஸ்பண்ட் ஒரு பூவா இருக்கட்டும், ஒரு ஸ்நாக்ஸா இருக்கட்டும், எதுவா இருந்தாலும் உங்களுக்கு வாங்கிட்டு வரோம். ஃபர்ஸ்ட் உங்க அக்கா கிட்டயும் தங்கச்சிட்டையும் கொடுத்துருப்பாங்க. இப்ப கல்யாணம் ஆகி வந்ததுமே ஆட்டோமேட்டிக்கா உங்க கையில தான் கொடுப்பாங்க. அப்போ அந்த அக்கா அந்த தங்கச்சிக்கு ஒரு மனசு ஒரு கஷ்டமா தான் இருக்கும். அப்போ நீங்க அதை செய்யணும்னா அந்த பூவை டக்குன்னு கையா கட் பண்ணி அவங்க கையிலயும் கொடுங்க, நீங்க கையில் நீங்க பாதி எடுங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். எங்க அண்ணனை மாதிரி தான் அண்ணியும் ஒரே ஒரே மாதிரி இருக்காங்க. எந்த இடத்துலயும் அவன் பிரிச்சு பார்க்கல. ஸோ எங்க அண்ணி நல்ல அண்ணி அப்படின்னு ஒரு ஆறுதல் அவங்களுக்கு இருக்கு. இந்த நாத்தனார் மருமகள் அண்ணி இந்த உறவு விட்டு போற உறவு கிடையாதுங்க. ஏன்னா நம்ம கணவரோட சைடு ரத்த பந்தம், அது என்னைக்குமே தேவைன்னு நினைக்கணும். எப்படி நம்ம அண்ணன் நமக்கு குழந்தைகளுக்கு தாய் மாமே அப்படின்னு ஒரு அந்தஸ்தானம் இருக்குதுன்னு நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு நம்ம கணவரோட வீட்டு சைடு அத்தைன்னு ஒரு உறவு கண்டிப்பா தேவை. இப்படியே ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தவங்க விட்டு கொடுத்து அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கும்போது அந்த ரிலேஷன்ஷிப் ஆட்டோமேட்டிக்கா ஸ்மூத்தா போயிடும். இதுக்காண்டி பெருசா பிளான் பண்ணணும், அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்ணணும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்ப முக்கியமா நம்ம ஒருத்தொருத்தவங்க அண்டர்ஸ்டாண்டிங்கா நட்பா இருந்தாலுமே இந்த வெளியில சுத்தி இருக்கிற சொந்தக்காரங்க இருக்காங்க இல்ல, அவங்க நல்லா ஏத்தி கொடுப்பாங்க. என்ன உங்க அண்ணி வந்ததுமே உன்னை பின்னாடி வச்சு பேசுறாங்க, உன்னை நாத்தனார் இப்படியெல்லாம் பேசுறாங்கப்பா அப்படின்னு நிறைய ஏத்தி விடுவாங்க. நீங்க அதை இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாதீங்க. உண்மையிலுமே உங்க அண்ணி உங்க நாத்தனாரோ ஒரு தப்பு செஞ்சிருப்பாங்க, உங்களை பத்தி ஒண்ணு பேசியிருக்காங்கன்னா எங்க அண்ணி அப்படி கிடையாது, என் நாத்தனார் அப்படி கிடையாதுன்னு சொல்லி பாருங்க. அடுத்து உங்ககிட்ட யாருமே தைரியமா வந்து பேச போக மாட்டாங்க. அதே சமயம் உங்களுக்குள்ளேயே ஒரு புரிதல் இருக்கும், ஐயோ நம்ம கிட்டதான் இப்படி இருக்காங்க, நம்ம தான் அவங்களா வச்சு தப்பா பேசியிருப்போம் அப்படின்னு. அவ்வளோதாங்க. எவ்வளோ நாளைக்கு எல்லாரும் வாழ போறோம் சொல்லுங்க. ஒரு அஞ்சு இல்லைன்னா பத்து வருஷத்துல அவரவர்கள் லைஃப்னு சொல்லி போயிடுவாங்க. அதுக்கப்புறம் யார் வாழ்க்கையும் யாரையும் பெருசா தள்ளிடவே முடியாது. ஸோ இருக்கிற கொஞ்ச நாட்களையே நம்ம அண்டர்ஸ்டாண்டிங்கோட அவங்களுக்குள்ள ஸ்பேஸை கொடுத்துட்டோம்னா லைஃபும் ஸ்மூத்தாக போயிடுங்க. சரிங்க, இந்த வீடியோவில் நான் பேசுனது சரியா இல்லை தப்பா அப்படின்னு நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்ஸ்ல தெரியப்படுத்துங்க. அதே மாதிரி உங்க அண்ணி இல்லைன்னா நாத்தனாருக்கு இந்த வீடியோ அனுப்பி பாருங்க, இதே மாதிரி அண்டர்ஸ்டாண்டிங்கோட இருக்கலாம் அப்படின்னு சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ சந்திக்கலாம்.